Hello my dear friends, எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் சேஃபாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட கதிர்மா கதிர்காம vlogs எல்லாமே பார்த்து நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றி அதுக்கு. என் ஹஸ்பண்ட் தான் கேமரா எடுத்துகிட்டு இருக்காரு, அதனால அவர் ஹாய் சொல்லுங்கள்.
ஹலோ ஹாய் மக்களே.
ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆன் the வேல இருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம்னா சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போகிறோம். திருச்சி நோக்கிய பயணம் இன்னைக்கு. திருச்சி வந்து ஒன் டேல போயிட்டு வர போகிறோம். ஏன்னா நாங்கள் சமயபுரம் மாரியம்மன் கோயில் மட்டும்தான் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வரணுன்ற ஒரு ரீசனால ஆன் the வேல இருக்கோம். ஸோ இன்னைக்கு நீங்கள் இந்த vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா சமயபுரம் கோயில் ஃபுல்லாகவே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட போகிறோம்.
எங்களுடைய திருச்சி நோக்கிய பயணம் வந்து தொடங்கிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து திருச்சி நோக்கி தான் போயிட்டுருக்கோம். சென்னை டு திருச்சி வந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர், நாலு ஹவர் வந்து ட்ராவல் ஆகும் நம்ம காரில் போகணுன்னா. ஸோ ரொம்ப பசிச்சுது. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஸ்டாப் பண்ணோம். அங்கே இருந்த இந்த ரோஸ் டெக்கரேஷன் அண்ட் புத்தர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் உங்களுக்காக நான் இதை இந்த காணொலி எடுத்திருக்கேன். அப்புறம் அங்கே வந்து வச்சுருந்த போர்ட், நீ தேடிச் சென்றாலும் விலகிச் செல்வது மற்றவர்கள், நீ விலகிச் சென்றாலும் உன்னை தேடி வருவது பெற்றோர்கள், இதே வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் நான் இதை எடுத்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. நாங்கள் போன அன்னைக்கு பௌர்ணமி. ஸோ நிறைய பக்தர்கள் வந்து நடந்து அம்மனோட தரிசனத்துக்கு வந்து போயிட்டுருந்தாங்க. நாங்கள் கோயில் ரீச் பண்ணிட்டோம். நீங்கள் அங்கே பார்க்குறது தான் ராஜகோபுரம். ஸோ இப்போ வந்து பார்க்கிங்கில் இருக்கும். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓவியங்கள் நீங்கள் பார்க்கலாம். அம்மனுடைய வரலாறு, அம்மனுடைய ஃபோட்டோக்கள், இது எல்லாமே அழகாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. நீங்கள் இப்போ கொடிமரம் பார்க்குறீங்க. கொடிமரத்தை பார்த்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து வேண்டிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் கேமரா வந்து அலௌடு இல்லை, நாங்கள் சாமி பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் இந்த கொடிமரத்தை எடுத்தேன். அப்புறம் அம்மன் பார்த்துட்டு வந்தோன்னா அம்மன் வந்து இதுக்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் கோபுரத்தை பார்த்து வணங்கிக்கோங்க. இங்கே தான் வந்து எல்லோரும் விழுந்து கும்பிடணும். கோயில் ஃபுல்லாகவே இப்படி தான் ஓவியங்கள் நிறைந்து அழகாக காட்சியளிக்கும். இதான் நம்மளோட சமயபுரம் மாரியம்மன், கும்பிட்டுக்கோங்க. கோயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஓவியம். ஸோ எங்களால் இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சது. ஃபைனலாக நாங்கள் வந்து தரிசனம் முடிச்சுட்டு உட்காந்துட்ருக்கோம். கோயிலுக்கு போனால் எப்போவுமே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வரணும். ஸோ மாலைகள் எல்லாமே வந்து போட்டோம், சாமிக்கும் போட்டோம், எங்களுக்கும் போட்டாங்க. அதுக்கப்புறம் எப் எந்த கோயில் வந்தாலும் அந்த கோயிலில் இருக்கிற சாமி வந்து வாங்குறது வழக்கம். ஸோ அதனால் நாங்கள் எங்களுக்குரிய ஃபோட்டோ வந்து வாங்கிக்கிட்டோம். சமயபுரம் மாரியம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோம். ஸோ எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எந்த கோயில் போனாலும் அங்கே ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கிடுவோம் ஞாபகமாக. ஸோ கோயில் போனது இல்லாமல் அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததாக ஒரு மன திருப்தி வந்து எனக்கு இருக்கும். ஸோ இந்த கோயிலோட நுழைவாசல் இது வந்து பின்புறம் வாசல். ராஜகோபுரத்தோட கதவு இதை விட பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அங்கே ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கதால எங்களுக்கு அலௌடு இல்லை. ஸோ பின்னாடி வாசல் வழியாக தான் வெளியில் நாங்கள் வந்தோம். அந்த பின் வாசலே பார்த்திங்கன்னா அந்த கதவு வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து பின்னாடி வாசல் வழியாக இருக்கிற கோபுரம் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைனலாக தரிசனம் முடிச்சுட்டு இது வந்து என் என்னோட ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் கொலீக், ரொம்ப ஒரு குட் ஃப்ரெண்ட். ஸோ அவரும் திருச்சி தான். ஸோ எங்களுக்காக வந்திருந்தார். ஸோ அதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கோயில் பின்புற வாசலில் இருக்க சிறிய கோபுரம். பட் ராஜகோபுரம் இது கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உங்களுக்கு ராஜகோபுரம் காமிக்கிறேன்.
ராஜகோபுரம் இதை விட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அதான் சொல்லிகிட்ருக்கேன், வாங்க நம்ம வந்து ராஜகோபுரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சமயபுரம் மாரியம்மனோட ராஜகோபுரம். ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா இப்போ ரெனோவேஷன் ஒர்க் இருக்கிறதால நம்ம பக்கத்தில் போய் பார்க்க முடியல. அதனால உங்களுக்கு நான் இங்கேருந்தே ஜூமிங்கில் காமிக்கிறேன். ரொம்ப உச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம சமயபுரம் மாரியம்மனோட சிலை இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். திருச்சி எப்போ க்ராஸ் பண்ணாலும் இந்த கோபுரம் பார்க்கும்போது அப்படி ஒரு பூரிப்பு, அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும் எனக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். திருச்சி வந்தால் கண்டிப்பாக சமயபுரம் மாரியம்மன் கோயில் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம சமயபுரம் பார்த்துட்டு இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலே ரொம்ப பிரம்மாண்டமான இப்போ கட்டியிருக்காங்க தென் ஷீரடின்னு சொல்லிட்டு நம்ம சாய்பாபா பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஷீரடி சாய்பாபா. ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு கோயில் தான். ஸோ உங்களுக்காக வந்து இதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
இப்போ இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென் ஷீரடி திருச்சி. இந்த தென் ஷீரடியோட ஸ்பெஷல் என்னன்னா, எங்கள் கூட வந்து சரவணன் சொன்னார், இங்கே இருக்க இந்த கோயில் நிறுவ நிறுவனரோட கனவுல வந்து ஷீரடி சாய்பாபா வந்து இந்த இடத்துல நான் இருக்கேன், எனக்கு வந்து கோயில் கட்டி வழிபடுங்கன்னு சொன்னதால இந்த தென் ஷீரடியை உருவாக்கியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வந்து தென் ஷீரடி போய் பார்க்கலாம். அதானே
தென் ஷீரடி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறதால இதை வந்து தென் ஷீரடி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஷீரடி வந்து நார்த் இந்தியா சைடு இருக்குது. இது வந்து அப்படியே நம்ம ஷீரடி கோயிலை ரெப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்படியே ஷீரடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இந்த இங்கே வந்து கட்டியிருக்காங்க. அந்த கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. உள்ளே போகும்போதே அவ்வளோ ஒரு அமைதி, எந்த ஒரு சத்தமும் இல்லை. சாய்பாபா எப்படி இருப்பாங்களோ அமைதியாக இங்கே உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா துவாரகாமாயி. இங்கே தான் வந்து உதிலாம் வந்து எரிப்பாங்க இந்த சைடு இருக்கிற பில்டிங்கில். இது வந்து ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா இருக்கிற இடம். இங்கே இது வந்து ரீசெண்டாக இப்போ வந்து பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வந்து சாய்பாபாட்ட இருந்து தியானம் பண்ணுறது. ஸோ ஷிரடியில் வந்து இப்படி தான் வந்து சாய்பாபா இருந்த வீடு இருக்கும். ஸோ அவருக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ், அந்த வீடு எப்படி இருக்குமோ, அவர் வாழ்ந்த வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பெண்கள் வழிபடுற இடம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வழிபடுற இடம். ஸோ ரெண்டு பேரும் தனித்தனியாக போய் வழிபடுறதுக்காக ஒரு தியான மண்டபம் மாதிரி ஷிரடி சாய்பாபா இருந்த வீடு அமைப்பு மாதிரியும் இந்த அமைப்பு வந்து இங்கே இருந்தது. இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு ஃபீல், இங்கே இருந்துடலாம் போல் அப்படி ஒரு ஃபீல் இருந்தது. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு இடம் இது. நல்ல காற்று, யாருமே கத்தி பேச மாட்டாங்க, எந்த ஒரு சவுண்டும் இல்லை. கோயிலை சுற்றி பார்த்திங்கன்னா ஓம் ஸ்ரீ சாய்பாபா அந்த ஒரு மந்திரம் வந்து கேட்டுகிட்டே இருந்தது. ஸோ அதை கேட்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. இங்கே நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா இதுதான் துவாரகமாயி. இங்கே வந்து நம்மளுக்கு தேங்காய் விற்கிறாங்க. அந்த தேங்காய் வந்து உதின்னு சொல்லுவோம். சாய்பாபாவோட திருநீறு தான் உதின்னு சொல்லுவோம். ஸோ அந்த தேங்காய் வந்து இந்த இதுக்குள்ளே போட்டோன்னா இது வந்து ஃபுல்லாகவே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு.
இல்லைப்பா, காட்டு தேங்காய் தேங்காய் காட்டு
இங்கேருந்து உதி எடுப்பாங்க.
ஊதிக்காக
நாங்களும் வந்து எங்கள் சார்பில் வந்து உதிக்காக தேங்காய் வாங்கி போட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா இருக்காங்க. இதுதான் அந்த உதி. அங்கேருந்து எரிச்சு கொடுக்குற உதி வந்து இதில் வச்சுப்பாங்க, நம்ம எடுத்துக்கலாம். பூக்கள் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது சாய்பாபாவோட கோயிலில்.
நிறைய பூக்கள், தோட்டங்கள், பறவைகளோட சத்தம், இந்த மாதிரி ரொம்ப ஒரு அமைதியான, ரொம்ப ஒரு காமான ஒரு பிளேஸ்.
முதலாளி வராங்க, தொழிலாளி வராரு. எப்படி இருக்கு கோயில்?
என் ஹஸ்பண்ட்டை கேட்குறேன் இந்த இடம் பிடிச்சிருக்கான்னு, அவர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டுருக்காங்க.
ஷிரடி மாதிரியே இருக்கா?
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஷிரடி செட்டப்ல தான் கட்டியிருக்காங்க.
அருமையாக உள்ளது.
நம்ம சாய் சாய்பாபாவை பார்க்க தான், சாயப்பாவை பார்க்க தான் வந்து நம்ம இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. உள்ளே கேமரா அலௌடு இல்லை. ஸோ நான் இங்கேருந்தே வந்து சாய்பாபாவை வந்து எடுக்கிறேன். நீங்களும் உங்களுக்கான வேண்டுதல்கள் வந்து சாய்பாபாட்ட வச்சுக்கோங்க. சாய்பாபா பொறுத்தவரையும் எல்லாருக்குமே வந்து
அங்க பாருங்க.
ஆ?
சாப்பாடு கொடுக்கணும், அதான் அவரோட கொள்கை. இங்கே வந்து அன்னதானம் வந்து அரிசி மூட்டையோ இல்லை எதுவுமே வந்து இங்கே வந்து நம்ம வழங்கலாம் அன்னதானத்துக்கு. இதான் வந்து மெயின் சாய்பாபா. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓம் ஸ்ரீ சாய் அந்த மந்திரம் வந்து போயிட்டே இருந்தது. ஒரு பெரிய ஹாலு.
உண்மைக்கு வந்து
நல்ல ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்தது. டெம்பிள் வந்து சுத்தி பார்த்தாவே தெரியும், நல்ல காத்து, அமைதியா வந்து தியானம் பண்றதுக்கான இடம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சாய்பாபா அதுவே போயிட்டு இருக்கு. எப்படி இருந்தது?
பாட்டு போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல ப்ளசண்டா இருக்கு.
ரொம்ப பிளசண்டான ஒரு பிளேஸ். கண்டிப்பா திருச்சி வந்தா வந்து தென் ஷீரடி வந்து விசிட் பண்ணுங்க. தென் ஷீரடி அண்ட் ஷீரடி போக முடியாதவங்க திருச்சியில இருக்கிற தென் ஷீரடி வந்து பார்க்கலாம். அங்க சாய்பாபா எப்படி இருப்பாங்களோ அது சேம் அதே டிட்டோ தான், எந்த வித மாற்றமும் இல்லை. இவர் ஷீரடி வந்திருக்காரு, நானும் ஷீரடி போயிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததா? சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுல இருந்து நீங்களும் வந்து பாருங்க.
சரி, அங்க
வாங்க அப்படியே கோயில் சுத்தி பாருங்க.
ஓகே ஐயா.
நல்லா காத்து.
ஐயா வாங்க, போஸ் கொடுங்க. அதே மாதிரி கொடுங்கய்யா.
உண்மையால இருக்கிறேன்.
ம்
உனக்கு மட்டும் அவர் பேர் பொண்ணுங்க.
ஷிரடிநாதர் வர்றதுக்கு முன்னாடி இங்கே சிவலிங்கம் வச்சு வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த சிவலிங்கம் தான் இது. பட் இந்த சிவலிங்கம் வந்து இந்த மிரர்லேருந்து பார்க்கும்போது எனக்கு சிவலிங்கத்தில் வந்து பாபாவோட ஃபேஸ் தெரிஞ்சது. ஸோ உங்களுக்கும் தெரியுதான்னு சொல்லுங்கள். இந்த கோயிலில் முதல் முதலாக வழிபட்ட சாய்நாதர் இவர் தான். இது வந்து கோயிலுக்கு வெளியில் வச்சுருக்காங்க. இவர் தான் இங்கே வந்து சாய்பாபாவை ஒரு கடவுளாக வச்சுருந்தாங்க வச்சுருந்துருக்காங்க. அதுக்கு பிறகு தான் சாய்நாதர் வந்து கனவுல வந்து எனக்காக நான் இங்கே இருக்கேன், எனக்காக பெரிய ஒரு கோயிலை உருவாக்க முடியும் உன்னால் அப்படின்னு சொல்லி சொல் சொன்னதன்படி அவர் வந்து இந்த கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் முதல் முதல்ல இருந்த சாய்பாபா இவர் தான். ஸோ அதையும் அவரையும் பார்த்து நம்ம வந்து கும் உங்களோட வேண்டுதல்கள் வந்து நீங்கள் கும்பிட்டுக்கோங்க.
ஆக்சுவலி இந்த வே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த கோயிலை. ரொம்ப பிளசண்டா இருக்கிறதால ரொம்ப ம்
உண்மைக்கும் ப்ளசண்டா இருக்கு, நல்ல ஒரு அமைதி, சாந்தம். அதோட இப்போ வரக்குள்ளேயே தெரியும் அன்னதானம் கொடுக்குறேன்டாலே அது ஒரு முக்கியமான ஒரு இது உண்டு. ஸோ அன்னதானத்துக்கு வந்து இப்போ ஒரு அரிசி மூட்டை ஒன்று கொடுத்தா போக போகிறோம். இப்போ அதுக்கு தான் பிளான் பண்ணுறோம். வாங்க.
ம்
கோயிலேருந்து அப்படியே வெளியில் வந்தோன்னே இங்கே வந்து சாய்பாபா சிலைகள், சாய்பாபாவுக்குரிய உதி ஊதுவத்தி இது எல்லாமே வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ நாங்களும் வந்து இதுலேருந்து நிறைய கயிறு இதெல்லாம் வாங்கினோம்.
இதே மாதிரி தான் சின்னது வச்சிருக்காங்க.
Because அவங்களுக்கு இதை நம்ம வாங்குறதால இது அன்னதானத்துக்கு உதவும் அவங்க இந்த காசு.
ரேடியோ நைட் ஆனால் அது இந்த சாய்பாபா கோயில் வந்து பார்த்து நீங்களும் வந்து சாயோட அருள் பெற்றிருப்பீங்க பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த vlogல வந்து நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோயில் ப்ளஸ் தென் ஷிரடி ரெண்டுமே ரொம்ப பிர அக்கரைப்பட்டி
அக்கரைப்பட்டி தென்ஷீரடி சாய்பாபா கோயில்ல நீங்க அதையும் பார்த்துருப்பீங்க. அவர் அருளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ரெண்டுமே ரொம்ப பிரபல்யமான டெம்பிள் நான் காமிச்சிருக்கேன். பட் திருச்சியில் வந்து இதை விட சிறப்பு வாய்ந்த சிறப்பு மிக்க கோயில்கள் வந்து நிறைய இருக்குது. நம்ம அப்கமிங் vlogல வந்து பார்க்கலாம்.
அதை இன்னொரு நாளைக்கு நாங்கள் அதை உங்களுக்கு வந்து காட்டுவோம்.
இப்போ வந்து நாங்கள் எங்களோட சென்னை நோக்கிய பயணத்தை வந்து தொடர போகிறோம். இங்கேருந்து ஒரு நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி நம்ம சென்னை ரீச் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்,
அதோட முடிஞ்சா ஷேரும் பண்ணிக்கொள்ளுங்க.
நல்ல கமெண்டா பண்ணுங்க.
ம்
நல்ல கமெண்ட்ஸாக பண்ணுங்க. இருந்து விடைபெறுவது ஷைலஜா.
ஆ இளங்கோ, பாய்.
பாய் மக்களே.
பாய்.